வலிமார்கள் வாழ்வினிலே. அரசவை கூடியிருந்தது. அரச பிரதானிகள், மன்னர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அரசவையில் அமர்ந்திருக்க, இளவரசர் பங்கு பெற்ற முதல் போரில் மாபெரும் வெற்றியை பெற்று தாயகம் திரும்பியிருந்தார். அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக கூடியிருந்தது அரசவை. அங்கு இளவரசரை புகழ்ந்து பேசிய அனைவரும் இளவரசர் புலியை விட சிறந்த வீரர் என்றார்கள். அப்போது அரசவையில் இருந்த முக்கிய பிரமுகர் சொன்னார், இளவரசரின் வீரத்தை புலியுடன் ஒப்பிட்டார்கள், மகிழ்ச்சியாக உள்ளது. அதே நேரத்தில் இளவரசரை புலியுடன் அனைவரும் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். நம் இளவரசன் புலியை கூட வீழ்த்தும் வீரம் படைத்தவர் என்று சொல்வதை எனக்கு ஏற்க சிரமமாக உள்ளது. ஆகவே இளவரசர் புலியை விட சிறந்த வீரர்தானா என்பதை அறிய இளவரசரை புலியுடன் சண்டை செய்ய வைத்து அதில் இளவரசர் வெற்றி பெற்றால் இளவரசரை புலியை விட சிறந்த வீரர் என பட்டம் அளிக்கலாம் என்று சொன்னார். இதை கேட்ட மன்னர் சற்றே தயக்கம் ஏற்பட்டது. எப்படி தனியாக புலியுடன் சண்டை செய்வது? எப்படி புலியை விட தன் மகன் வீரனாக இருக்க முடியும் என்று சற்று குழம்பிய மன்னர் திரைக்கப்புன் அமர்ந்து அரசவை நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்த தன் மனைவியும் இளவரசரின் தாயாருமான அரசியை பார்த்தார். அந்த தாயோ எந்தவித கலக்கமும் இன்றி நீங்கள் இந்த சண்டைக்கு ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கண்களின் மூலம் சைகை செய்தார்கள். தயங்கிய மன்னர் தன் மனைவி சொன்னவுடன் அப்படி ஒரு சண்டைக்கு ஏற்பாடு செய்தார்கள். காட்டிலிருந்து பிடித்து வரப்பட்ட கூண்டில் அடைக்கப்பட்ட புலியை மக்களும் அரசவை பிரதானிகளும் மன்னரும் இளவரசரின் தாயாரும் குழுமியிருக்க அந்த கூண்டிற்குள் இளவரசர் புலியுடன் சண்டை செய்ய அனுப்பப்பட்டார். எந்தவித தயக்கமும் இன்றி சென்ற இளவரசர் புலியுடன் சண்டை செய்து புலியை வீழ்த்தினார். அவருடைய கையில் எந்தவித ஆயுதங்களும் இல்லை. இதை பார்த்து மகிழ்ச்சியடைந்த மக்கள் புலியை வீழ்த்திய மாவீரர் என்று சத்தம் எழுப்பி அந்த வெற்றியை கொண்டாடினார்கள். இளவரசருடைய வீரத்தின் மீது சந்தேகம் கொண்ட அவரும், ஆம், நான் இப்போது ஏற்றுக்கொள்கிறேன், நம் இளவரசர் புலியை விட சிறந்த வீரர்தான் என்று சொன்னார். மன்னர் மகிழ்வுடன் தன் மனைவியான இளவரசரின் தாயாரை சந்தித்து கேட்டார்கள், எப்படி எந்தவித தயக்கமும் இன்றி புலியுடன் சண்டை செய்ய ஒப்புக்கொண்டீர்கள்? நம்முடைய மகனின் மீது அவ்வளவு நம்பிக்கையா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நமக்கு திருமணமாகி சில ஆண்டுகள் குழந்தையில்லை. நாம் நம்முடைய ஊருக்கு அருகாமையில் அடக்கமாக இருக்கும் அந்த இறைநேசச் செல்வர் செய்தபோது நீங்கள் துவா செய்தீர்கள், எங்களுக்கு நல்ல ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று. நான் அதன்பின் கருவுற்ற பிறகு ஒவ்வொரு நாளும் அவர்களின் அடக்கவிடம் சென்று ஜியாரத் செய்து கருவில் இருக்கும் என் குழந்தைக்காக நீங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும் என்றும் என் மகன் யாராலும் வீழ்த்த முடியாத வீரராக வேண்டும் என்றும் துவா செய்வேன்.
அது மட்டுமின்றி நான் என் மகனை பெற்ற பின்பு என் மகன் எப்பொழுதெல்லாம் பசிக்காக அழும்போதும் நான் ஒவ்வொரு முறையும் அவருக்கு பாலூட்டும் முன் வுழு செய்த பின்புதான் நான் அவருக்கு பால் புகட்டுவேன். அப்படி பால் புகட்டும் பொழுது அவர் மாபெரும் வீரராக இருக்க வேண்டும், யாராலும் அவரை வீழ்த்த முடியாத வீரராக இருக்க வேண்டும் என்று துவா செய்த வண்ணம் இருப்பேன். அதனால்தான் நான் எந்தவித தயக்கமும் இன்றி சொன்னேன், என் மகனை புலியுடன் சண்டை செய்ய அனுப்புங்கள் என்று என்றார் அந்த தாய். இப்படி பேணுதல் மிக்க தாயின் வயிற்றில் பிறந்தவர்தான் ஆங்கிலேயர்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிய மாபெரும் வீரரான ஹஸ்ரத் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆவார்கள். அந்த மன்னர் ஹஸ்ரத் ஹைதர் அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். தாயார் ஃபாத்திமா பக்கர் உன்னிசா. திப்பு சுல்தான் அவர்களுடைய பிறப்பு மற்றும் வீரத்திற்காக இறைவனிடம் துவா செய்த அந்த பெருந்தகைதான் ஹஸ்ரத் அத்தாஹுல்லா ஷா பாபா சத்தாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள்.